வாசலுக்கு கிட்டமா வாசல் எனக்கு தெரியாது, ஒரு விடுறா மட்டும் விட்டு வந்துரு. நம்பரை தந்தாங்க, ஆர்வம் நம்பரை பார்த்தா அது பக்கத்துல தான் நாங்க விட்டுட்டு வந்து.
ஒரு வழியா துக்கத்திலிருந்து ஓடி வந்துன்னா கிட்டத்தட்ட ஒரு 180 நாட்டிக்கல் கிட்ட ஓடி வந்திருக்கோங்க. கடலுக்கு, அதாவது ஆழ்கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு 4 மலைக்கிட்ட வந்து கிடக்கும். போட்டு இப்போ ஆங்கரில் போட்டாச்சு. பக்கத்தில் இருக்கலாம் பங்காள நண்பர்களுடைய போட்டு பங்காளியை போட்டு முன்னாடி ரெண்டு சின்ன போட்டு கிடக்கு. இதுதான் நம்ம தமிழாக்கு போட்டு அவங்க எங்கள் கூட வந்தவங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் அந்த கொரியா மரியா மலைக்கு வந்திருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, போன வீடியோவில் சொன்னேன்ல, ஓடி வரும்போது காற்று நார்மலாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் காற்று கூடுதலாயிட்டு ஆனால் ஆங்கரில் கிடக்குறோம். இதுதான் அந்த கொரியா மரியா மலைங்க. அது தூரத்தில் வச்சு காட்டும்போது வெளிச்சம் கம்மியாக தெரிஞ்சதா, இப்போ அந்த மலைக்கு பின்னாடி தான் ஆங்கரே போட்டிருக்கோம். நான் போன வீடியோவில் காட்டின மாதிரி அந்த ஒசந்த மலை தான் இருக்குங்க. இந்த ரெண்டு மலைக்கு இடையில தாங்க இப்போ ஆங்கர் போட்டு கிடக்கும். காற்று அதிகமாக இருக்குது, நீரோட்டமும் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல நைட்டு கனவாக்கி தொழில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இருந்து பாடு வருது, அதாவது தொழில் நடக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை எதிர்பார்த்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதில் வந்து ஆழம் வந்து 24 ரூபா 22 ரூபா கிட்ட இருக்குது. இந்த மலையில வந்து ஹார்பர் இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க டவரும் கிடைக்குதுங்க, சிக்னல் கிடைக்குது. ஏன்னா இந்த மலையில வந்து கொஞ்சம் குடும்பங்கள் இருக்கு போல, அதே துறைமுகமும் இருக்கு. ஹார்பர் இன்னும் போய் பார்க்கல. அப்படி போற மாதிரி இருந்தா சொல்றேன், நான் உங்கள்ட்ட அடுத்த வீடியோல காட்டுறேன். அப்படி ஹார்பருக்குள்ள போகிற மாதிரி இல்லைன்னா அந்த வீடியோ அடுத்த வீடியோல வராது. காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கு. எவ்வளோ அழகான இடம் பார்த்தீங்களாங்க. இந்த மலையெல்லாம் வந்து பனி வந்து அடர்த்தியாக பெய்யும்போது இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாது. சிபிஎஸ் வந்து அதை மேப் சிபிஎஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மலையெல்லாம் கண்ணுக்கு தெரியும். இல்லைன்னா பக்கத்துலேயே கூட்டிகிட்டு கிடக்க வேண்டியதுதான். எப்படி இடத்துல கிடக்க பார்த்தீங்களாங்க. 180 நாட்டிகளுக்கு அப்புறம் வந்து ஒரு குட்டி குட்டி தீவுகளில் வந்து இப்போ கிடக்குறோம் தொழில் பார்த்துக்கிட்டு. குட்டி குட்டி தீவுனா பெரிய பெரிய மலை தான், எல்லாமே உயர்ந்த மலைகளாக தான் இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. நம்ம ஊரில் உள்ள மாதிரி தீவு மாதிரி இல்லைங்க, எல்லாம் நல்லா உயரமான மலைங்க தான்.
போன வெளியில தூரத்துல இருந்து காட்டினேன், அதனால தான் இப்போ பக்கத்துல வந்து காட்டியிருக்கேன். ரெண்டாவது இந்த இடத்துல தொழில் பார்க்க போகிறோம். ரெண்டு மலைக்கு நடுவில் கிடக்கும். சரி, நைட்டு தொழில் எப்படி போகுதுன்னு தெரியல, ஆண்டவன் தான் காப்பாற்றணும். எங்கள் சிசிடிவியில் அறையை பார்த்துருக்கேன் பாருங்க. சிசிடிவி ஏற்கனவே வந்து நாங்கள் ஊருக்கு போகும்போது வாங்கி மாட்டினது, நீ போட்டுலே வை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நம்ம வேலையெல்லாம் எப்படி பார்க்கணும்னு சொல்லி கவனிக்கிறதுக்காக என்னமோ தெரியல. அவர் கிடைக்கும்போது அவருக்கு வேலை செய்யும். இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது அவர் வீடியோ எடுத்துட்டே இருக்காரு. <laughs>